Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி ரவா லட்டுங்க. ரவா லட்டுனா விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, தீபாவளி அப்படின்னு எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே எல்லாருமே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டு தான். இந்த ரவா லட்டில் நம்ம எந்த சமயத்தில் எந்தெந்த பொருட்கள்லாம் சேர்க்கணும், எது சேர்த்தா இதனோட சுவை கூடுதலாக இருக்கும், ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக வாயில் வச்சதும் கரையக்கூடிய இனிப்பான ஒரு ரவா லட்டு செய்யறதுக்கு என்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக இருக்குது. பிகினர்ஸ் கூட இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமே ரொம்ப பர்ஃபெக்டான ரவா லட்டு செய்யலாங்க. இப்போ ரவா லட்டு செய்யறது எப்படி அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம பார்த்துடலாம். ரவா லட்டு செய்யறதுக்கு முதல்ல அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் விட்டுட்டு அந்த நெய்யில் நமக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். உடச்சும் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் முழுசாக சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை ஒன்று ரெண்டாக இடித்து சேர்ப்போம் இல்லைங்களா, அது போல் சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இது போல் சேர்க்கும் பொழுது உருண்டையாக பிடிக்கும் பொழுது நமக்கு சூப்பராக வெளியே அழகாக தெரியும். இந்த கலரில் முந்திரி பருப்பு சேஞ்ச் ஆன பிறகு இதில் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பு திராட்சை சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதாரணமாக நமக்கு ப்ரௌன் கலரில் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த திராட்சை கிடச்சதுன்னா கூட சேர்த்துக்கலாம். இந்த கருப்பு திராட்சையில் விதைகள் இருக்கும் விதைகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இது வாங்கியிருக்கேன். அதே போல் ரவா லட்டில் இந்த கருப்பு கலரில் இருக்க திராட்சையை வச்சு நம்ம லட்டு செய்யும்பொழுது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் கைவிடாமல் இதை வறுக்கணும். கைவிடாமல் வறுக்கும் பொழுது தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி செவந்து வரும். கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகக்கூடாது. இது போல் பலூன் மாதிரி இந்த திராட்சைகள் எல்லாமே பொரிஞ்சு வரணும். இது போல் வறுக்கும் பொழுது நீங்கள் லோ ஃப்ளேமில் தான் வச்சு பொரிக்கணும், வறுக்கணும். எந்த ஒரு ரெசிபியுமே நீங்கள் ஹெவி பாட்டம் சேர்த்து செய்யும் பொழுது அது கரெக்டாக நமக்கு கருகாமல் வரும். அதே போல் சூடும் நிறைய நேரம் அதில் இருக்கும். அதனால் கைவிடாமல் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. எவ்வளவு சூப்பராக பலூன் மாதிரி இந்த திராட்சைகள் எல்லாமே பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த முந்திரி பருப்பும் எந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவு சேஞ்ச் ஆனால் போதும். இதை எடுத்து தனியாக நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். சூட்லேயே இருந்ததுன்னா கருகி போயிடும். அதனால தான் இப்போது அதே கடாயில் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. இந்த நெய்யில் ஒரு கப் அளவு ரவை சேர்க்கிறோம். இது என்ன ரவைன்னு பார்த்தீங்கன்னா உப்மாக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகிற சின்ன சின்ன ரவை.
பாம்பே ரவை அப்படின்னு போட்டிருக்கோம் பேக்கெட்டில். ஏற்கனவே ரவை பார்த்திங்கன்னா பேக்கெட்டில் வறுத்தது அப்படின்னு போட்டிருக்கோம். சிலதில் டபுள் ரோஸ்டட் ரவான்னு போட்டிருக்கோம். எப்படி போட்டிருந்தாலுமே நம்ம இந்த ரவையை வறுக்கணும். ரவையை நெய்யில் சேர்த்த பிறகு கைவிடாமல் நீங்கள் வறுத்தெடுக்கணும். கைவிடாமல் வறுத்திங்கன்னா தான் ரவையில் இருக்க அந்த பச்சை மணம் மாறும். ரவையும் கலர் மாறாமல் நல்லா பொரிஞ்சு வரும். ரவை லைட்டாக பொரிஞ்சது உங்களுக்கே தெரியும். அந்த வாசமும் ரொம்ப நல்லா வரும். இது போல் அடிகனமான பாத்திரத்தில் நீங்கள் வறுத்தீங்கன்னா தான் எல்லாமே சரியாக வறுபட்டு வரும். அதே போல் திரும்பவும் சொல்கிறேன், கைவிடாமல் வறுத்துக்கோங்க. இப்போது இந்த சமயத்தில் தீ ஃபுல்லாக குறைஞ்சி தான் இருக்குது. ரவை வறுபட்டுடுச்சு. இதில் அரை கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகனட் நான் சேர்க்குறேன். இதுக்கு டெசிகேட்டட் கோகனட் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் சாதாரணமாக நம்ம வீட்டில் துருவக்கூடிய தேங்காவை துருவி வெறும் வாணலியில் வச்சு லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து சேருங்க. அப்படி வறுக்கும் பொழுது கலர் மாறக்கூடாது. நம்ம இது போல் கைவிடாமல் கலந்துகிட்டே இருந்தால் தான் ரவை எல்லா பக்கமும் ஒரே மாதிரியான கலரில் செவந்து வரும். இல்லைனா ஒரு பக்கம் டார்க்காக செவந்துடும். இப்போ இந்த சமயத்தில் நல்லா இடித்த ஏலக்காய் விதைகள் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காவை இது போல் கல்லில் இடிச்சும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா முழு ஏலக்காவை சர்க்கரையோடு சேர்த்து மிக்சி ஜாரில் பவுடரை அரைச்சிட்டு அதை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்க்கும் பொழுது தான் இந்த rava laddu வாசனையாக நல்லாயிருக்கும் நமக்கு சாப்பிடும் பொழுது. ஏலக்காயோட அளவு அப்படின்னு பார்த்தா ஒரு கால் டேபிள் ஸ்பூன்லேருந்து அரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு ஃப்ளேவர் பிடிக்குதுன்றதுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய நீங்கள் சேர்த்துக்கோங்க. டெசிகேட்டட் கோகனட்டை சேர்த்து ஒரு ஒன்றரை நிமிஷம் கலந்து விட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா முந்திரி திராட்சை, அதை இதில் நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கணும். நீங்கள் முந்திரி திராட்சை வறுத்துட்டு அதுலேயே கூட ரவை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் டெசிகேட்டட் கோகனட் சேர்த்து கூட கலந்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். டெசிகேட்டட் கோகனட் சேர்த்த பிறகு இல்லை சாதாரண தேங்காய் துருவலை நம்ம வறுத்தெடுத்து இதில் சேர்த்த பிறகு நிறைய நேரம் வறுக்கக்கூடாது. ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வறுத்தா போதும். அதுக்கப்புறம் நான் இந்த வறுத்த பொருட்களை இதில் சேர்த்து கலந்து விட்டு வச்சுருக்கேன். இது அப்படியே ஆறட்டும். ஃபேன் காற்றுல ஆற வைக்கணும்னு இல்லை, நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. இன்னொரு ஒரு பேன் எடுத்துகிட்டு அந்த பேனில் நம்ம எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையும், எந்த கப்பில் தேங்காய் துருவல் அளந்தோமோ அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்க்கணும். அதாவது மொத்தத்தில் ஒன்றரை கப்பு நம்ம சேர்த்தோம். அதே போல் ஒன்றரை கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன்.
தண்ணி சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம இதை பாகாக ரெடி பண்ண போகிறோம். தண்ணி நிறைய சேர்த்துட்டிங்கன்னா பாகு ரெடி ஆகிறதுக்கு நிறைய நேரம் எடுக்கும். தண்ணி கரெக்டாக இது போல் சேர்த்திங்கன்னா தான் சீக்கிரமாகவே நமக்கு பாகுபதம் கிடைக்கும். இது போல் ஒரு மரக்கரண்டி வச்சு நீங்கள் கலந்து கலந்து விட்டிங்கன்னா கையிலையும் நமக்கு சூடேறாது. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பாத்திரம் எந்த அளவு பாட்டம் அகலமாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் அந்த தீ இருக்கணும். நீங்கள் அகலம் குறைவான பாத்திரம் வச்சுட்டு ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா ஓரெல்லாம் தீ ஆரம்பிச்சிடும். அதனால் அகலமான பாத்திரத்தில் நான் சொன்ன அளவில் தண்ணி சேர்த்து சர்க்கரை சேர்த்து அது நல்லா கொதித்து நம்ம பாகாக ரெடி பண்ண போகிறோம். அதே போல் இப்போ நான் சேர்த்த இந்த சர்க்கரையோட அளவு ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதை விட நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா கால் கப் அளவு கூடுதலாக சேர்த்துக்கோங்க. குறைவாக சாப்பிடுவீங்கன்னா கால் கப் அளவு குறைவாக சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம குலோப்ஜாம் பதத்தையும் தாண்டி நல்லா திக்காக நமக்கு சேஞ்ச் ஆகி வரும். இது போல் முத்து முத்தாக கொதிச்சு வரும். இது போல் கொதிச்சு வர சமயத்தில் நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிட்டிங்கனாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடியே, கம்பி பதம் ஃபுல்லாக வரக்கூடாது. நீங்கள் கையில் ரெண்டு விரல்களால் எடுத்திங்கன்னா கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் சேர்த்து அந்த பாகை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அது உடையணும். இல்லைன்னா இது போல் நம்ம கரண்டியில் வச்சு விடும்பொழுது லாஸ்ட்டில் விழற அந்த ட்ராப் ரொம்ப மெதுவாக விழணும். அதை வச்சு நீங்கள் இது கரெக்டான பக்குவம் வந்துருச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். சரி, இதெல்லாம் நமக்கு பார்க்க தெரியல அப்படிங்கிற சமயத்தில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. எப்படி பார்க்கணுன்னா, இந்த ஓரங்கள் இருக்கு இல்லையா, இந்த பாத்திரத்தோட ஓரத்தில் லைட்டாக அப்படியே சக்கரை படிகிற மாதிரி நமக்கு தெரியும். அதாவது நம்ம கலக்கி விடும் பொழுது அதில் படும் இல்லைங்களா, அது அப்படியே கிறிஸ்டலாக ஃபார்ம் ஆகும். அந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் மட்டும்தான் வீடியோ ஷூட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு கரெக்டான பொசிஷனில் வச்சு அந்த பாகுபதம் செக் பண்ணி காமிக்க முடியல. இந்த ஓரங்கள் டைட்டாக இருக்குது. அந்த சமயத்தில் நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த பாகு நல்லா சூடாக தான் இருக்கும். இந்த சூடான பாகை எடுத்து ஏற்கனவே நம்ம ரவையை வறுத்து நெய்யோடு சேர்த்து எல்லாம் கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் எடுத்து சேர்க்கணும். நம்ம பாகு ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த பாகை தைரியமாக எல்லா பாகையுமே இதில் நீங்கள் சேர்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நான் சொன்ன இதே அளவுகளில் ரவை, சர்க்கரை, தண்ணி நீங்கள் சேர்த்துருந்தீங்கன்னா அதை எடுத்து அப்படியே டைரெக்டாக இதில் நம்ம சேர்த்துடலாம். சப்போஸ் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பாகை சேர்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய சேர்த்துட்டிங்கன்னா இலகலாக மாறிடும். இப்போ பாருங்கள், இது எந்த அளவு திக்காக இருக்குது பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த பாகை எடுத்து நான் இதில் சேர்த்துட போகிறேன். சேர்த்துட்டு இதை எல்லாமே நல்லா நம்ம கலந்து விடணும். பாகு நல்லா சூடாக இருக்கும். இந்த ரவை ஓரளவு ஆறி இருக்கும். ஏன்னா ரவையை வறுத்து நம்ம சைடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பாகு ரெடி பண்ண ஆரம்பித்தோம். அதே போல் ரவா வறுத்தோம் இல்லைங்களா, அப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணோம். சுவிட்ச் ஆஃப் பண்ண பிறகும் நீங்கள் கொஞ்ச நேரம் இந்த கடாயில் கேப்பிட்டு கேப்பிட்டு கலந்து விடணும். அப்படியே வச்சிட்டிங்கன்னா கடாயில் இருக்க அந்த சூட்டுனால கீழே இருக்க ரவை மட்டும் நிறைய செவந்து போயிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் இது போல் கலந்து விடுங்க. அப்படி கலந்து விட முடியாதுன்னு நினைக்கிறவங்க இன்னொரு ஒரு பாத்திரத்தில் ரவையை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் சூடாக இருக்க பாகை சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா இது போல் நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு பார்த்த உடனே இலகலாக இருக்கும். ஆனால் நீங்கள் இலகலாக இருக்குது அப்படின்னு நினச்சி பயந்துட வேணாம். கொஞ்ச நேரத்துலலாம் இது அப்படியே ட்ரை ஆகிடும். இப்போ நான் இந்த பாத்திரத்தை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாத்திரம் நம்ம இதை கலந்து விடுற அந்த கேப்லேயே எந்த அளவு அந்த பாகெலாம் திக்காக அதில் ஒட்டியிருக்கு பாருங்கள். இது போல் ஒரு பதம் நமக்கு இருக்கணும். அதாவது ஃபுல்லாக கம்பி பதம் கிடையாது, முதல் கம்பி பதம் கிடையாது. அது முதல் கம்பி பதமே லைட்டாக பாதியில் உடையிற அந்த ஸ்டேஜ். இது இப்போ பாருங்கள், நம்ம அந்த பாத்திரத்தை காமிச்ச அந்த கேப்லேயே எந்தளவு ரவை பாகெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு நிமிஷத்துக்கெலாம் இது போல் நமக்கு கிடைக்கும். இப்போ வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும். வெது வெதுப்பான சூட்டில் ரவை இருக்கும் பொழுது நம்ம கரண்டி வச்சுட்டே இது போல் எல்லாத்தையும் நல்லா கலச்சி விட்டுடுங்க. ஏன்னா இதில் கட்டிகள்லாம் இருக்கும். கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு, அதாவது ரொம்ப சூடு குறையக்கூடாது, கை பொறுக்கிற அளவு சூடு வந்த பிறகு இதை நம்ம கையில் தனித்தனியாக உதுத்து விட்டுக்கலாம். உதுத்து விட்டுட்டு, அதாவது ஃபுல்லாக நீங்கள் உதுத்து விட வேணாம், சீக்கிரமாகவே ஆறிடும். ஒரு ஒரு போர்ஷனாக உதுத்து விட்டு நம்ம இதை உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். உருண்டைகளாக பிடிக்க பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க நம்ம இலகலாக ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அந்த சமயத்தில் ட்ரேயில் ஊற்றி பர்ஃபியாக கூட ரெடி பண்ணிக்கலாம். அதை நான் சொல்கிறேன். இப்போ கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இது போல் முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்து எடுத்து வச்சு நம்ம உருண்டைகளாக உருட்டணும். ஃபஸ்ட்டு பிரிகிற மாதிரி தான் இருக்கும். இதில் வேறு எந்த விதமான பொருட்களுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. பால் நீங்கள் தெளிக்க தேவையில்லை, நெய்யும் திரும்பவும் சேர்க்க தேவையில்லை. உருண்டை எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு பிரிகிற மாதிரி இருக்கும். நம்ம உருட்டிகிட்டே வந்தால் இது போல் நமக்கு உருண்டைகளாக வந்துடும் சூப்பராக. இது நல்லா நமக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே காயணும். நல்லா ஃபேன் காற்றுல நீங்கள் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ரவா லட்டை ரூம் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும். சைஸ் ஒரே மாதிரி வரணும்னா நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம வீட்டில் சட்னிக்கெலாம் யூஸ் பண்ணுற குழிக்கரண்டி இருக்கும் இல்லைங்களா, அந்த குழிக்கரண்டியில் மாவை எடுத்துகிட்டு, அதாவது நம்ம கலவை வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கலவையை எடுத்து உருண்டைகளாக பிடிச்சிங்கன்னா ஒரே சைஸில் உங்களுக்கு உருண்டைகள் கிடச்சிரும். ரொம்ப சுவையான சூப்பரான ஒரு rava laddu recipe ரெடி ஆயிடுச்சிங்க. இந்த ரவா லட்டு வாயில் வச்சதுமே கரையும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
இந்த ரவா லட்டை கையில் சூடு தாங்க முடியாது, எனக்கு கையில் பிடிக்க முடியாத உருண்டைகளாக உருண்டைகள் எனக்கு சரியாக வராது அப்படின்னு நினைக்கிறவங்க ஏற்கனவே நம்ம சேனலில் வேறு விதமாக ரவா பர்ஃபி ரெசிபி போட்டிருப்போம். அது போல் ஒரு ட்ரே இருந்துச்சுன்னா அந்த ட்ரேயில் இலகெல்லாம் இருக்கும்பொழுதே எடுத்து அதில் கொட்டிட்டு பாதி அளவு ஆறின பிறகு நீங்கள் ஸ்லைஸ் போட்டு எடுத்து ரவா பர்ஃபியாக கூட சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, வேறு லெவலில் டேஸ்ட்டு நிச்சயமாக வருங்க. இனிமே வர ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாத்துலேயுமே உங்கள் வீட்டில் இந்த டைப்பில் இருக்க ரவா லட்டு நிச்சயமாக இடம் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.